அதோ ஒரு கருப்பு தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா டாட்டா கட்டுறியாக்கு தம்பி? அப்போ இப்போ என்ன பண்ண? டாட்டா தான் கட்டினேன்.
நடந்து வந்து ரொம்ப டயர்டா வந்துட்டு இருக்கு.
என்னடா இந்த பக்கம் இருந்து வருவேன்னு பார்த்தா இந்த பக்கம் இருந்து வர்ற.
நம்ம வீடு அங்கே பழைய வீடு இருக்குல்ல, அது பக்கமாக இருந்துச்சு. இது வந்து அந்த புது வீட்டுக்கு ஷார்ட் ரூட்டு. இவங்க வீட்டில் வல்லம் கரையாக வந்தோன்னா அவன் வேறு பைக் எடுத்துகிட்டு வந்துட்டான் இங்கே.
பார்த்துக்கிறேங்க மக்களே, பாவம் அந்த பையன் பைக்கில் இங்கே இருங்க.
செம வீட்டு தூக்குச்சட்டி
பாவம் இவர் ஒரு ஆளை மட்டும் விட்டுட்டு வந்துட்டாங்க போலண்ணா. டேய் என்னென்ன இருக்குடா, வைடா வைடா, எங்கே வர?
பார்த்தேன், தூக்கி தண்ணியிலே போட்டு வந்துருப்பேன். அதுக்கு மேலே கடுப்பில் சங்கு இருந்துச்சு, அதனால கொண்டு வந்தேன்.
தண்ணியில் ஓட போறியா? நீ கடலுக்கு கூட வந்தாங்க, உன்னை தூக்கி தண்ணியில் இறங்கியிருப்பாங்க. என்னென்ன கொண்டு வந்திருக்கு? கடலுக்கு போயிட்டு வந்திருக்காப்புல, என்னென்ன கொண்டு வந்திருக்காருன்னு பார்ப்போம்.
ஏன்ப்பா
எப்பட்றா டேய் நீ வாங்க. இப்போதான் ஜஸ்கிரீன் ஒலைய வச்சுட்டு போயிருக்க அடுப்புல. சரி கேஸ் முடிஞ்சு போச்சு. பாருங்க மக்களை, எவ்வளோ நல்லவனா இருக்கான்னு.
நல்லவன் இல்லை வேணா கிடையாது.
ம், வெறும் நண்டா எடுத்து வந்திருக்காப்புல.
பாருங்க, யோ நண்டு, பார் நண்டு, பொட்டை நண்டு, எங்க அவுச்சு அப்படி நல்லா இருக்கும்.
சிங்கி சிங்கி வலை
எடுத்துப்படவா?
எடுத்து போடு. இப்போ பார்த்தீங்கன்னா சங்குக்கு தான் போயிட்டு இருந்தாங்க சிங்கி வலைக்கு. அதனால சிங்கி வலையில பார்த்தீங்கன்னா மீன்லாம் வராது. அதனால வெறும் நண்டு வகை தான். ஏ வலம்புரி சங்கு உள்ள இருக்கு போல தம்பி.
ஆமாம் ஆமாம்,
சங்கம் எடுத்து வந்துரு தனியா.
அவிக்கிறதுக்கா?
ஆமா, அவிச்சு கறி கூட்டு வைக்கலாம்ல, எடு.
இந்த அவிச்சு கறி கூட்டு வந்து
சங்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த சங்கு தான் வரும்.
இந்த சங்கு
ஆனா எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இதையும் அவிச்சு கறி எடுத்து திங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த
ஏன்னா நிறைய சங்கு இருந்தாதான் என்னத்தையோ ஓடும்.
சரி, இது எவ்வளோக்கு விற்கன்னு பார்க்கணுமா?
எவ்வளோக்கு விற்கலாம் பார்க்க வேணாம்.
ரேட்டு போட்டுருமா?
அதை வந்து ரேட்டு போட்டா கிங்ஸ்டாமா போடுவாங்க.
8 8 8 16, 16 போட்டால் 24, 24 ஒரு 5 30, 4 ரூபாய்க்கு இருக்கு.
ரேட்லாம் வேணாம்டா, ரேட்லாம் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த நண்டை சமைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க சங்கு எவ்வளோ அழகா இருக்குது. ஆனால் உண்மையாகவே இந்த சங்கு கிங்ஸ்டாமா வந்து வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த வாய் இந்த பக்கம் மாறுச்சுன்னா அவங்க வாழ்க்கை மாறிடும் ரசமாவே. வலம்புரி சங்கு வந்துச்சுன்னா
ஆ என்ன 2 பானை இருக்கு.
அதில் சங்கம் இது ஒலை கொதிச்சுட்டு ஒலைய வச்சுட்டு போன ஜஸ்கின் காணும். அரிசியை களைஞ்சி எடுத்து வச்சுட்டு போகிறேன்.
எடுக்கிறவா?
என்ன பேச முடியல.
ஆமாடா, அரிசி போடும் போது சிலுவை போடணும். அந்த அண்ணன் நம்மளுக்கு என்னைக்கும் கிடைக்கிறதுக்காக அவ்வளோதான். அது எங்கள் அம்மாச்சி எங்கள் அம்மாலாம் போடுவாங்க. எங்கள் அம்மா மொத பானை திறந்து சோறு போடும் போது சிலுவை போட்டு சோறு போடுவாங்க தெரியுமா இல்லையா?
உடனே
நான் இவ போட்டான்னு நினச்சேன், டொரு டொருன்னு ஓடணும். சாயில் ஒரு அழுக்கு கூட வாங்கணும். சரி, இப்போ வந்து அடுப்பில் உலையில அரிசியை போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளத்தில் வந்த நண்டு, கொழுந்தனார் கொண்டுட்டு வந்த நண்டை வந்து உரிக்க போகிறோம். உடைக்க போகிறோம், நண்டு உடைக்க போகிறேன்.
உரிக்க போறியா? ஏது கருவாடை உரிக்க போறியோ?
இறால் உரிக்கணும்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இப்போ இதில் என்னென்ன நண்டு இருக்குன்னு நான் சொல்லட்டா? பொட்டு நண்டு இருக்குது. பொட்டு நண்டுலேயே ஆண் நண்டு பெண் நண்டு இருக்குது பார்த்தீங்களா? இது ஆண் நண்டு, இது பெண் நண்டு. அதுக்கப்புறம் பார் நண்டு இருக்குது.
பாரு நண்டு.
என்ன மண்டை பாருங்க,
கடலுக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் நண்டை பற்றி தெரியும்.
இந்த பாருங்க,
என்ன உனக்கு மட்டும் தான் தெரியும்னு பில்டப் காட்டுறியா?
இந்த ரஸ்கினி இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இதான் பெண் நண்டு. இந்த இருக்கு பாருங்க. இந்த ஏன்னா அந்த முட்டை இருக்கு பார்த்தீங்களா? இதான் அந்த முட்டை. இந்த முட்டையும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஐ முட்டை, எனக்கு தான்
இப்போ நம்ம வந்து நண்டு
ஏ இங்கே யாரு பாவம் முட்டை.
முட்டை வேணும்.
ஏ வீடியோவில் சொல்லாதம்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னுமா எடு.
எனக்கு முட்டை வேணும்னு கேட்டேன்.
சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நண்டை உடைக்க போகிறோம். நண்டை வந்து எப்பவுமே உடைக்கிறது செம்ம ஈஸி. இப்படி பிடிச்சி இழுத்தா அது படுக்கில் வந்துடும். அந்த பூச்சிகளை எடுத்துட்டு இதையும் எடுத்துட்டு,
இதான் இந்த ஆம்பளை நண்டு.
இது ஆம்பளை நண்டாத்தா தங்க பிள்ளை சரித்தா. ஆனால் நண்டு வந்துச்சுன்னு வைங்களேன், எல்லாரும் இந்த நண்டை சமைச்சிட்டு நண்டு கால் இருக்கு பார்த்தீங்களா, அதை தனியாக நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா சூப் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
ப்ளூ.
ஆனால்
எனக்கு நாளைக்கு செஞ்சுட்டாங்க.
சூப்பாத்தா ஆ செஞ்சுட்டா போச்சு.
ஆமா, பாதிக்கால மட்டும் இது வச்சுருங்க.
இந்த நண்டை நம்ம என்ன சமைக்க போகிறோம்?
தெரியலையே.
உங்கள் சித்தாப்பா நண்டை பொரிச்சு கேட்டிருக்காங்கம்மா.
பொரிச்சா என்ன பண்ண?
ம், பொரிக்கணும் தோசைக்கல்ல. நீ தான் உங்கள் சித்தப்பாவுக்கு உட்காந்து பொரிக்கணும், என்னால முடியாது.
இந்த அங்கே போய் உட்காந்து பேசு.
இங்கே
அழுக்கிட்டே.
ஓடியா இங்கே வாங்க, உன் ஹேர் ஸ்டைலை காமிப்போம். சீவன ஹேர் ஸ்டைலை எல்லாரும் பார்த்துக்கிறீங்க. அவங்க எப்படிதான் தெரிவாங்க, அவங்க அண்ணியனா, அவங்க அப்பா சியான் விக்ரம் ஃபேன்னால, அவங்க அப்பா சியான்
எனக்கு தான் முட்டை, எனக்கு தான் முட்டை.
இன்னைக்கு ஏன் ஸ்கூலுக்கு போகல?
விக்ரம். இன்னைக்கு ஏமா ஸ்கூலுக்கு போல?
இந்த முட்டை எனக்கு தான்
சியான்ற இன்னைக்கு ஏன் ஸ்கூலுக்கு போல?
லீவு.
ஆனால் இவன் ரொம்ப லக்கி தெரியுமாலையா, தூரல் தான் முடிச்சு காலையில் அவங்க ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
எனக்கா இந்த முட்டை தான் வேணும் தின்ன.
ம், தின்றதுக்கு வேணுமாக்கும்.
ஐ இன்னொன்னு முட்டை.
இது முட்டை இல்லை, இது செனை
வேணாம்,
இல்லை கொழுப்பு.
கொழுப்பு
நண்டை உடச்சிட்டு வந்தாச்சு. நண்டை கழுவிக்கிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா நிறையா
இந்த கழுவிக்கணும்.
நண்டை கழுவிக்கிடலாம், நல்லா கழுவிக்கிடலாம். என்னது நண்டை பிசைஞ்சு கழுவணுமா? நீ வேணா வந்து பிசைஞ்சு கழுவுறியா நண்டை?
நண்டு கால் கட்டில சூப் வைக்கிறதுக்கு நண்டு கால், அதோட இந்த பாறை நண்டு இதை எடுத்து போட்டு சாயந்தரத்துக்கு சூப் வச்சு ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றிடுவோம்.
ம் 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 இங்கே ஏற்றி ஏற்றி நீ ஏற்ற போகிற.
கிடைக்காது
நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைகளுக்கு மோசமான சின்ன பிள்ளை இருக்குது.
நிறையவே.
அது மெயின் சின்ன பிள்ளை ஒன்று இருக்கு, ஒருத்தன் இருக்கான்.
யாரவன்?
அவனு
அவன்தான். நண்டை வந்து சூப்பராக நீட்டாக கழுவி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நண்டு வந்து பொரிக்க போகிறோம். நண்டு கிரேவி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது வேற, பொரிச்சா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி, ஃப்ரை மசாலா பொடி. நம்மகிட்ட வந்து மசாலா பொடி நிறைய பேர் வாங்குறீங்க. வாங்குறவங்க கண்டிப்பாக மீன் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் குழம்பு மசாலா பொடியும் சேர்த்து பொரிச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு
நண்டையெல்லாம் கையை வச்சு விரவ முடியாது, ஏன்னா போட்டு தள்ளிடும்.
கொஞ்சம் கஷ்டம்.
அதனால கொஞ்சம் திருப்பி விட்டுருவேன். நல்ல வேளை மனுஷன் காலை போடலை, காலை போட்டிருந்தா நம்மதான்.
கையிலே சொருகிருமோ, கஷ்டம். நல்லா எல்லா நண்டுக்குள்ளேயும் மசாலாவை போட்டுருக்கோம்.
ம் அப்படியே கொஞ்ச நேரம் ஊறும் ஊறும்.
நான்
ம்
தோசைகள் வச்சு, தோசைகள் பார்த்தீங்கன்னா சரியான சூடாயிருச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா கையை வச்சுட்டேன். கை துப்பு மக்களே. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போல்லாம் என்னன்னா உனக்கிட்ட கங்கல் கடந்து மிதிச்சிட்டேன். இப்போ என்னன்னா கையை சுட்டுட்டேன்.
ஐயோ பாவம். சரி, அதை சொல்லக்கூடாது. ஐயோ பாவம்னு சொல்லக்கூடாது.
பாவம் சொன்னா 6 மாசம் பாவம் நமக்கு பிடிக்கும்.
ஐயோ அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
ஐயோ அப்படி சொல்லக்கூடாது.
ம் அது வந்து
ஏன் யமனோட ஒய்ஃப் பேர் ஐயோ.
யமதர்ம ராஜா பேர் ஐயோ தேவி, ஐயே தேவி. அதனால ம் எடு.
சரியா? எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நண்டை போட்டுக்கலாம்.
முதல் முறையாக நீங்கள் இறாலை பொரிச்சு பார்த்துருப்பீங்க, மீனை பொரிச்சு பார்த்துருப்பீங்க, கனவாவை கூட பொரிச்சு பார்த்துருப்பீங்க, நண்டை பொரிச்சு பார்த்துருக்கீங்களா?
நண்டை நிறைய பேர் பொரிச்சு சாப்பிடுவாங்க விஷ்ணு.
எங்கள் வீடியோவில் இதான் முதல் முறையாக நண்டு பொரிக்கும் வீடியோ.
இல்லை, போட்டிருக்கோம். நல்லா இருக்கும் நண்டு பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நான் ஒரு வீடியோ மட்டும் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன்.
கனவா இறாலு என்னதான்
ஒரு வீடியோ மட்டும் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன்.
ஏன்?
தோசைக்கல் வீடியோ.
நண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. வாங்கடா, விடு விடு, அவ்வளோதான்.
நெருப்புக்குள் கையை விடும் சுமித்ரான்னு ஒரு வீடியோ போடுறணும்.
ஆ,
நெருப்புக்குள் கை விடும் சுமித்ரான்னு ஒரு வீடியோ போடுறணும்.
சுடத்தான் செய்யுது, அவ்வளோதான். போட்டாச்சுல? ஓகே, இறக்கியாச்சா?
ம்.
சூப்பரான நண்டு பொரியல் ரெடி ஆயிருச்சு. அம்மே, இதெல்லாம் இவ்வளோ சூப்பராக இருக்கு. நண்டை புறம் எடுத்துக்கலாம். ஆமா, என்னம்மா?
வீடியோ முடிக்கிறதுல அடுத்த வீடியோக்கு போகிறாங்க.
அதாவது நம்ம வீட்டில் தொடர்ந்து ஏன் நண்டு அதிகமாக சாப்பிட்டு இருக்கோம்னா, எல்லாருக்குமே இந்த மழை விட்டு பேஞ்சு விட்டதுக்கு தடுமல் மாதிரி எல்லாருக்குமே கனகனன்னு இருக்கு, சளி ஏறி.
அதாவது
அதனால நண்டு ஒரு ஏற்றி ஏற்றிக்கிட்டு இருக்கோம். சளியில் ஃபுல்லாக காலி இருக்காது. இந்த மாதிரி பொரிச்சு காரமாக தின்னோம்னீங்களேன், சளி அப்படியே வெளில வந்துடும். அப்படியே ஏய்
ஆண்டவரே.
ம் பொரிச்சா ஒரு டேஸ்ட் தானியா. ம்.
சுவையோ சுவை.
மசாலா பொடி மணமும் அதோட ருசியும்.
நண்டு மட்டும் வீடியோல சாப்பிடவே முடியல. சவைக்கணும் நண்டு.
ம் இது
ஆ தெரியும், நல்லா தூக்கி வச்சு இந்த பாரு.
அப்படியே.
இந்த பாருங்க.
ம்.
இது எல்லாத்தையும் நான் பண்ண
டப்பாங் டப்பாங்கடா டேய், டப்பாங் டப்பாங்.
தப்பாங்க தப்பாங்க முறுக்குனா தப்பாங்க தப்பாங்க.
இந்த மாதிரி வீடியோ, தரமான வீடியோ, செம்ம ருசி. ஏன்னா வீடியோக்காண்டி பண்ணுற மாதிரி வீட்டில் நம்மளுடைய ரெகுலர் சாப்பாடு இதுதான். இன்னைக்கு நண்டு, ஏன்னா நண்டு நாங்கள் ஸ்பெஷலாக தான் பண்ணிக்கிருக்கோம். சொன்னல ஏற்கனவே எல்லாத்துக்குமே கொஞ்சம் கனகனன்னு இருக்கு. அருமையான ஒரு சாப்பாடு. இந்த மாதிரி உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா கண்டிப்பாக நீங்களே சமைச்சு சாப்பிடலாம்.
சாயந்தரம் நண்டு சூப் இருக்கு.
சரியா?
சாப்பிடலாம். சூப் வச்சு
வந்துடாதீங்க, நண்டு சூப் கேட்டனா.
நாங்கள் மட்டும் தான் குடிப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.